அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணிக்கான தேர்வை எழுதி எதிர்காலத்தின் நல்லாசிரியர்களாக விளங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு ஆசிரியர் பணிக்கான தேர்வில் தமிழும் ஒரு பாடமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அது சில பேருக்கு சற்று சிரமமாகத்தான் இருக்கிறது. தமிழால் வாழ்ந்தவர்கள் உண்டு என்று இருக்க வேண்டுமே தவிர தமிழால் வீழ்ந்தவர்கள் உண்டு என்று இருந்தால் அது தமிழுக்கே பொறுக்காது என்கிறபடியால் தமிழாசிரியர் என்கிற முறையில் என்னால் இயன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு துணையாக 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பாடங்களை எடுத்துச் சொல்லலாம் என்று இந்த வலையொலியின் வாயிலாக வந்திருக்கின்றேன். இந்த ஆண்டு நம்முடைய தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் பாடத்திட்டத்தில் சில பாடங்களை குறைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் பழைய பாடத்திட்ட முறைப்படிதான் வினாக்கள் எழுப்பப்படும். அதனால் சென்ற ஆண்டினுடைய 9 இயல்களுக்கான பாடங்களை முழுமையாக இந்த வலையொலியின் வாயிலாக உங்களுக்கு இயன்ற அளவுக்கு சொல்லித் தருகிறேன். இன்றைய வகுப்பில் 10ஆம் வகுப்பு பாடத்தில் இயல் 1 கவிதை பேழையாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்னை மொழியே கவிதை குறித்து 8 வரிகளுக்கான விளக்கங்களை மட்டும் நாம் ஒரு முன்னோட்டமாக பார்த்து செல்லலாம். இந்த பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த வகுப்பு முழுக்க பேச்சாகத்தான் இருக்குமே தவிர உங்களுக்கு கரும்பலகையில் எழுதி போட்டோ அல்லது விளக்க காட்சிகளை மூலம் விளக்கியோ சொல்லுவதற்கு நான் தயாராக இல்லை. ஏனென்றால் அவை அனைத்தும் நம்முடைய அறிவை மழுங்கச் செய்யும் என்று நினைக்கின்றவன் நான். ஏனென்றால் ஒரு கருத்து நம்முடைய மனத்துக்குள் வர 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 நம்முடைய கருத்தினுடைய அளவு விரியும். இதுதான் அப்படின்னு காமிச்சிட்டோம்னா அந்த கருத்து அதுக்குள்ளேயே அடங்கி நின்றும். அதனால நீங்கள் வெறுமனே இந்த காதில் கேட்பிகளை மட்டும் அணிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டாலே உங்களுக்குள்ளான ஒரு அறிவு நிச்சயமாக பிறக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த பாடலினுடைய முதல் 8 வரியை முதலில் நான் சொல்லிவிடுகிறேன். அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மன்னும் சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே என்பது ஒரு கவிதையில் இருக்கக்கூடிய 2 பத்திகள். ஏனென்றால் இந்த முதல் பாடம் என்பது 2 கவிதைகளுடைய இணைப்பு 4 பத்திகளாக கொடுத்திருக்கிறார்கள்.
அதுல முதல் பகுதிக்கான கவிதை வரிதான் இந்த 8 அடிகளும். அதுல என்ன சொல்றாரு? அன்னை மொழியே என்று தமிழ் மொழியை விழிக்கிறார். இந்த மொழியே என்பது விழித்தொடர். அன்னை மொழியே, உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியே. அதுக்கான விளக்கம் எல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. விளக்கம் சொன்னால் இந்த காணொளி மிக நீளும். அதனால ரொம்ப அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை மட்டும் நம்முடைய மனத்திலே இருத்திக் கொள்வோம். ஏனென்றால் அதுதான் வினாக்களாக வரும். இப்ப அன்னை மொழியே, உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய தமிழ் மொழியே, அன்னையாக இருக்கக்கூடிய மொழியே. அழகார்ந்த செந்தமிழே, அழகு நிறைந்த செழுமையான தமிழே. செந்தமிழ் அப்படிங்கிறதுக்கு பண்புத்தொகை என்பது இலக்கண குறிப்பு. செந்தமிழ் ஏன்னா பண்பு பெயர் எதன் அடிப்படையில் பிறக்கும் என்று கேட்டால் நிறம், சுவை, அளவு, வடிவம், இந்த நான்கின் அடிப்படையில் பண்பு பெயர் பிறக்கும். இது நிறத்தின் அடிப்படையில், செம்மை என்பது சிவப்பு, இப்ப நிறத்தின் அடிப்படையில் பிறந்த பண்பு பெயர். அப்ப அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே அப்படிங்கிறார். இப்ப நறுங்கனி தமிழ், முன்னைக்கும் முன்னை. நான் எது வரைக்கும் தமிழ் தோன்றி இருக்கிறது? ஒரு 1000 ஆண்டு இருக்குமா? இல்ல இல்ல, 2000 ஆண்டு இருக்கும். 2000 இருக்குமா? இல்ல இல்ல, 3000 இருக்கும் என்று நான் எந்த ஒரு எண்ணை சொன்னாலும் அந்த எண்ணுக்கு முன்னே போய் நிற்கக்கூடியது நம்முடைய தமிழ். அதனால முன்னைக்கும் முன்னை, அப்புறம் முன்பிற்கும் முன்பு என்பது பொருள். முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனி. ஏனென்றால் தமிழ் எப்போது தோன்றியது என்று இன்று வரை யாராலும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியவில்லை. ஏன்னா நம்ம புராண அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிவபெருமான் அகத்தியருக்கு சொல்லித்தர, அகத்திய முனிவன் அவருடைய 12 மாணவர்களான அந்த மாணவர்களுக்கு சொல்லித்தர அவர்கள் தமிழை எடுத்து சொன்னார்கள் என்பதெல்லாம் புராணத்தினுடைய வழக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ முன்னைக்கும் முன்னை, நான் ஒரு காலத்தை குறித்தால் அந்த காலத்திற்கும் முன்னே போய் நிற்கக்கூடிய மொழி இந்த தமிழ் மொழி. அது நறுங்கனி அப்படின்னு சொல்றார். மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு. இது கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு. கன்னிக்குமரி, கன்னியாகுமரி, அது லெமூரியா கண்டம் என்று எடுத்துக்கொண்டாலும் தவறில்லை. ஏன்னா தமிழ் அங்குதான் தோன்றியது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா முதல் சங்கம், இடைச்சங்கம் 2 சங்கமுமே அந்த லெமூரியா கண்டத்தில் இருந்ததாகவும், மூன்றாம் தமிழ் சங்கம் இப்போது இருக்கக்கூடிய மதுரையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால கன்னிக்குமரி, அந்த கன்னியாகுமரி என்கிற அந்த பகுதியிலே கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த, மன்னி என்பதற்கு நிலைத்த என்பது பொருள். மன்னி என்பதற்கு நிலைத்த.
நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசு. நம்முடைய தமிழ் மொழி ஆரம்ப காலத்துல இன்னைக்கு படிக்கக்கூடிய படிப்பு எல்லாம் தமிழ் மொழியில் தான் இருந்தது. ஏனென்றால் அந்த காலத்துல இன்னைக்கு இருக்கிற மாதிரியான physics, chemistry, botany, biology, zoology அப்படிங்கிற மாதிரியான படிப்புகள் எல்லாம் அன்றைக்கு இல்லை. அன்றைக்கு இலக்கியங்களை முழுமையாக படித்தார்கள். இலக்கியங்களுக்குள் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் தேடினார்கள். அதனாலதான் வள்ளுவன் சொல்ற போது ஒரு வார்த்தை சொல்றான், எண்ணும் எழுத்தும் கண் என தகும் அப்படின்னா. இரண்டு விஷயம்தான். ஒண்ணு எண்ணை படிக்க வேண்டியது, இரண்டாவது எழுத்தை படிக்க வேண்டியது, அவ்வளவுதான். அப்ப இங்க என்ன சொல்றாரு, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசு இருந்த மண்ணுலக பேரரசே. இந்த மண்ணுலகத்திற்கு பேரரசாக இருந்தது தமிழ் தாய். எங்க? கன்னிக்குமரி கடல் கொண்ட அந்த நாட்டிடையில். இது இன்னும் சொல்ல போனா இன்னும் வரலாற்று அடிப்படையில கொஞ்சம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடல் கொண்ட என்கிற வார்த்தை எடுத்து பார்த்தா இந்த சுனாமின்னு சொல்லக்கூடிய கடல் கோள் சிலப்பதிகாரத்திற்கு முந்தைய காலத்திலேயே வந்தது. அப்போதுதான் அந்த லெமூரியா கண்டம் அழிந்தது அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் எல்லாம் சொல்றாங்க. உங்க தெளிவுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சிலப்பதிகாரத்துல ஒரு வரி ரொம்ப நுட்பமா சொல்றாரு. என்ன அப்படின்னா, பஃறுளி ஆற்று பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள அப்படின்னு ஒரு வரி வருது. பஃறுளி என்கிற ஆறு, அது போக பல்வேறு மலைகள், இதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டா இந்த சுனாமியால் அழிந்து போனது அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தியை நம்முடைய இளங்கோவடிகள் தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் பதிவு செய்கிறார். அப்படி கன்னிக்குமரி கடல் கொண்ட அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். அப்ப கன்னிக்குமரி என்று சொல்லக்கூடிய அந்த லெமூரியா கண்டத்தை கடல் கொண்டு போனதற்கு பிற்பாடும், கடல் கொண்டு போனதற்கு பின்னாலும் மன்னி அரசு இருந்த, ஏன்னா அதோட தமிழ் போயிடல, இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோமே. அப்போ அந்த கடல் கொண்டு போனதற்கு பின்னாலும் கூட நிலைத்து மன்னி நிலைத்து இருக்கின்ற மண்ணுலக பேரரசே. இந்த மண்ணுலகத்துக்கே மிகப்பெரிய அரசு தமிழ் அரசு அப்படின்னு சொல்றாரு. இப்ப பேரரசு என்பதும் இந்த இடத்துல பண்பு தொகை என்பதை நினைவு வச்சுக்கணும். அடுத்த பத்தியில என்ன சொல்றாரு, தென்னன் மகளே என்று ஒரு குறிப்பை சொல்றாரு. தென்னன் அப்படின்னா பாண்டியன்னு பொருள், நல்லா விளங்கிக்கணும். தென்னன் என்பதற்கு பாண்டியனுடைய மகள். ஏ சார், சேர சோழ பாண்டியர் 3 பேர் இருந்தாங்க. ஆனா தமிழையே தென்னன் மகள் பாண்டியன் மகள் என்று சொல்ல வேண்டும் என்று கேட்டால், தமிழை முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று 3 சங்கங்களை வைத்து பாண்டிய மன்னர்கள் வளர்த்தார்கள். வளர்த்ததால் பாண்டியன் தமிழுக்கு தந்தையானான். 3 சங்கங்களை வைத்து தமிழை வளர்த்ததால் பாண்டியர்கள் தமிழுக்கு தந்தையானார்கள். அதனால தென்னன் மகளே, பாண்டியனின் மகளே.
தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே. மான் புகழ் அப்படின்னா பெரும் புகழ்னு அர்த்தம். திருக்குறளினுடைய பெரும் புகழ். ஏன்னா இன்றைக்கு தமிழருடைய மிகப்பெரிய அடையாளம் எதுன்னு கேட்டா திருக்குறள் தான். ஏன்னா அதனாலதான் பெரியவர்கள் சொல்லுகிற போது சொல்ற, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னா. அப்ப திருக்குறளினுடைய பெரும் பெருமைக்கு உரியது எது? திருக்குறளால் நமக்கு பெருமை, தமிழால் திருக்குறளுக்கு பெருமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா தமிழ் மொழியில் தான் திருக்குறள் எழுதப்பட்டது. அதனால தமிழின் ஆகச்சிறந்த இலக்கியம் திருக்குறள். அதனால திருக்குறளின் பெருமைக்கு உரியவளாக இருக்கக்கூடிய தமிழ் தாயே, திருக்குறளின் மான் புகழே. இன்னரும் பாப்பத்தே, இனிமையான நல்ல பாப்பத்து. பாப்பத்து என்பது 10 பாட்டு. பாப்பத்து என்பது 10 பாட்டு. அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப 10 பாட்டு என்பது சங்க இலக்கியங்கள்ல ஒண்ணு. 10 நூல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. பழம்பாடல் ஒண்ணு சொல்லுகிற போது ரொம்ப தெளிவா சொல்லுது. முருகு, பொருநாறு, பானிரண்டு, முல்லை பெருகு, வளமதுரை காஞ்சி, மருவினிய கோல நெடுநல் வாடை, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை, கடா தொடும் 10 அப்படின்னு சொல்லு. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு ஒரு 10 நூல்கள். சோ அந்த சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய 10 இலக்கியங்கள் 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டு, ஒவ்வொரு இலக்கியமும் ஒவ்வொரு பாட்டு. அதனால நினைவு வச்சுக்கணும் நீங்க. ஒவ்வொரு இலக்கியமும் ஒவ்வொரு பாட்டு. ஏன்னா அது ஆசிரியப்பாவால் ஆனது. இப்ப ஆசிரியப்பாவில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அது இத்தனை லைன் எழுதணுங்கிற ஒரு வரையறைக்குள்ள சிக்காது. ஏன்னு கேட்டா ஆசிரியப்பா 3 அடி சுற்றலை, அது 3 லைன், மினிமம் 3 லைன்ஸ் இருக்கணும். மேக்சிமம் எவ்வளவு சார் இருக்கணும்? எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். பாடுவோன் உள்ள கருத்தின் அளவு பேரெல்லையை கொண்டது. அதனால 10 பாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கியமும் ஒரே ஒரு பாட்டு. அதனால 1 2 3 4 5ன்னு 10 இருக்கு. அதனால அதுக்கு பேரே 10 பாட்டு அப்படின்னு பேர். சரிங்களா? அடுத்து ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டா, அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தை நமக்கு என்ன கொடுக்க, எண் தொகையேன்னு கொடுக்கறாங்க. இப்ப எண் தொகை அப்படின்னா 8 தொகைன்னு அர்த்தம். ஏன் ஒன்னோ இது ரெண்டும் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியத்துக்கு இன்னொரு பேர், இந்த 8 தொகையும் 10 பாட்டும் ரெண்டும் சேர்ந்ததுக்கு இன்னொரு பேர் உண்டு. அது என்ன பேருன்னு கேட்டா பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு பேர். என்ன பேரு? பதினெண் மேற்கணக்கு நூல்கள். ஏன்னா 8 தொகையில 8 நூல், 10 பாட்டுல 10 நூல், ரெண்டும் சேர்த்தா 18. அதனால இதுக்கு பேர் பதினெண் மேற்கணக்கு நூல். எதுக்கு சார் பதினெண் மேற்கணக்குன்னா, அடுத்தாப்புல வரக்கூடிய நூலுக்கு பதினெண் கீழ்கணக்குன்னு ஒண்ணு உண்டு. இப்ப கீழ்கணக்குன்னு இருந்தா மேல் கணக்குன்னு இருக்கணும்ல. அப்ப மேல் கணக்கு எதுன்னு கேட்டா 8 தொகை 10 பாட்டும் தான் மேல் கணக்கு நூல்கள். அப்ப ஒன்னும் 8 பாட்டு 10 பாட்டுன்னு வச்சிருக்கணும், இல்லைன்னா 8 தொகை 10 தொகைன்னு வச்சிருக்கணும். ரெண்டு இல்லாம 1க்கு 8 தொகை என்றும் 1க்கு 10 பாட்டு என்று ஏன் பேர் வந்ததுன்னு கேட்டா, எட்டு தொகை என்பது பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள் எழுதிய அந்த பாடல்களுடைய தொகுப்பு, அதுதான் தொகை, தொகுத்து வைத்தல் என்பது பொருள். அப்படி 8 நூல்கள். அதுக்கு ஒரு பழைய வெண்பாலாம் இருக்கு இல்லையா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் இத்திர திட்ட எட்டு தொகையே அப்படின்னு ஒரு பழைய வெண்பா ஒண்ணு உண்டு. அப்ப அதுல 8 நூல்கள், இதுல 10 நூல்கள் உண்டு. சோ ரெண்டும் சேர்ந்த 18 நூல்களுக்கு பேர் என்னன்னு கேட்டா பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு பேரு. அப்ப இன்னரும் பாப்பத்தே என்பது 10 பாட்டை குறிக்கும், எண் தொகையே என்பது 8 தொகையை குறிக்கும். அடுத்தாப்புல ஒரு வார்த்தையை சொல்றாரு, நற்கணக்கே அப்படின்னு சொல்றாரு. இந்த நற்கணக்கு என்பது பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு பொருள். பதினெண் கீழ்கணக்கு அது ஒரு 18 நூல்கள். அதுல பெரும்பாலும் அறநூல்கள் இருக்கிறது. நாலடி, நான்மணி, நான் நாற்பதைந்திணை, முப்பால், கடுங்கோவை, இந்நிலைய காஞ்சி அப்படின்னு ஒரு பழைய வெண்பா அதுலயும் ஒண்ணு உண்டு பாதியில. அதுல திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150 அப்படின்னு ஒரு 18 இலக்கியங்கள் சேர்ந்த ஒரு தொகுப்புக்கு பேரு தான் பதினெண் கீழ்கணக்கு. இப்ப நீங்க நல்லா நினைவு வச்சுங்க, சங்க இலக்கியம் என்பது 8 தொகை 10 பாட்டு, இந்த ரெண்டுக்கும் சேர்ந்ததுக்கு பதினெண் மேல் கணக்குன்னு ஒரு பேரு. நாலடியார் திருக்குறள் எல்லாம் இருப்பதற்கு பதினெண் கீழ்கணக்குன்னு ஒரு பேர். இந்த பேரை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும். ஏன்னா தமிழ் வார்த்தையினுடைய விளையாட்டாகவே வரும் பல நேரத்துல, அதுதான் நம்மளை சில நேரத்துல மயக்க செய்யும். அப்ப சங்க இலக்கியம்னு ஒரு பேரு. சங்க இலக்கியத்துல எதுன்னு கேட்டா 8 தொகை 10 பாட்டும் உண்டு. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு என்பது 8 தொகையும் 10 பாட்டும் சேர்ந்தது பதினெண் மேல் கணக்கு. பதினெண் மேல் கணக்கு இன்னொரு பேரு சங்க இலக்கியம் அப்படின்னு பேர். சரிங்களா? அப்ப பதினெண் கீழ்கணக்கு. அடுத்து மண்ணும் சிலம்பே அப்படின்னா, மண்ணும் சிலம்பே நிலைத்த சிலப்பதிகாரமே அப்படின்னா, ஏன்னா சிலப்பதிகாரம் என்னும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுன்னு பேசுறாங்க. அப்ப மண்ணும் சிலம்பே தமிழில் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய மூவேந்தர் காப்பியம் எது? நம்முடைய சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியம். அதுல ஒண்ணு எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்ற ஐம்பெரும் காப்பியம். அதுக்கு அப்படியே எதிர்பதமா பார்த்தோம்னா ஐஞ்சிருங்காப்பியம், சூளாமணி, நீலகேசி, உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம் அப்படிங்கிற 5. இதுல மண்ணும் சிலம்பே அப்படிங்கிறது நிலைத்த சிலப்பதிகாரமே. மணிமேகலை வடிவேனா, இது அழகு. மணிமேகலையினுடைய வடிவாக இருக்கக்கூடியவள் யாரு? நம்முடைய தமிழ் தாய் அப்படிங்கிறார். மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலையும் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒண்ணு ஒண்ணு. நம்ம முதலே சொன்ன மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. நீங்க அதுல இந்த ரெண்டு ஒரு டாப்ல இருக்கும். என்னன்னு கேட்டா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு பேர். இரட்டை, ஏன்னா இதனுடைய கதை தொடர்பு அதுல இருக்கும். அதுல கோவலன், கண்ணகி, மாதவி 3 பேர். கோவலனுடைய மனைவியாக கண்ணகி இருந்தால், அப்புறம் கணிகை குற பெண்ணோடு வாழ்ந்தான், அது மாதவி. இந்த கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண் தான் யாருன்னு கேட்டா மணிமேகலை. அப்ப அந்த மணிமேகலையுடைய கதை எதுல வருதுன்னு கேட்டா மணிமேகலை காப்பியத்துல வருது. சோ அப்பா அம்மாவினுடைய கதை வரக்கூடியது சிலப்பதிகாரம், பிள்ளையினுடைய கதை வரக்கூடியது மணிமேகலை. அதனால அது பார்ட் 1, இது பார்ட் 2. அப்ப அதனால அது இரட்டை காப்பியம் அப்படின்னு வச்சான். அதுல ரொம்ப நுட்பம் என்னன்னு கேட்டா மணிமேகலை வடிவேன்னு கொடுத்தான். தமிழன்னை எப்படி இருக்கலாம்? மணிமேகலை வடிவாக இருக்கிறாள். ஏன் மணிமேகலை அழகுக்கான வடிவுன்னு நினைக்கிறீங்களா? அல்ல அல்ல அல்ல. அந்த மணிமேகலையினுடைய பெரிய பாவிகம், பாவிகம்னா அந்த நூலோட ஒன் லைன், அதுக்கு பேர் பாவிகம்னு பேர். அந்த இலக்கியம் எதை சொல்ல வருகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் பாவிகம் அப்படின்னு பேர். அப்போ மணிமேகலையினுடைய பாவிகம் எதுன்னு கேட்டா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பது மணிமேகலையினுடைய பாவிகம். எல்லாத்துக்கும் பசித்த வயிறுக்கு சாப்பாடு போடணும்ப்பா அப்படிங்கறதான் மணிமேகலையினுடைய பாவியம். அதனாலதான் அல்ல அல்ல குறையாத அந்த அட்சய பாத்திரம் அமுத சுரபி எங்க மணிமேகலை காப்பியத்துல வருது. அது மாதிரி தமிழ் மொழியில அல்ல அல்ல குறையாத வார்த்தைகள் பஞ்சமே இல்லை. அவ்வளவு வார்த்தைகள் நிரம்பி கிடக்கக்கூடிய ஒரு தேன் குடம் எது? நம்முடைய தமிழ் மொழி. அதனால என்ன சொல்றாரு, மணிமேகலையில் எப்படி அட்சய பாத்திரம் இருக்கிறதோ அது அந்த அட்சய பாத்திரத்தை போன்றது எதுன்னு கேட்டா நம்முடைய தமிழ் மொழி. அதனால மணிமேகலை வடிவே அப்படின்னு சொல்றார். மணிமேகலை வடிவே முன்னும் நினைவாள். இதையெல்லாம் நினைச்சு முன்னாடி சொன்ன இல்லையா, அன்னை மொழியாக இருக்கக்கூடியவள், அழகார்ந்த செந்தமிழாக இருக்கக்கூடியவள், நான் சொல்லுகிற காலத்திற்கு முந்தைய காலத்தில் இருக்கக்கூடியவள் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த குமரி கண்டமே கடல்கோளால் அழிந்த பிறகும் நிலைத்து நிற்கக்கூடிய என்றும் உள தென் தமிழ் எது? நம்முடைய தமிழ் மொழி. அப்பேற்பட்ட அந்த நினைவை நினைத்து, பாண்டிய மன்னனுடைய மகளாக நினைத்து, திருக்குறளின் பெரும் புகழுக்குரியவளாக நினைத்து, 8 தொகையாக 10 பாட்டாக 18 கீழ்கணக்காக நிற்கக்கூடிய இந்த புகழையெல்லாம் நினைத்து, முன்னும் முன்னாடி சொன்ன விஷயத்தை எல்லாம் நினைச்சு முடித்தாழ வாழ்த்துவமே. என்னுடைய தலையை கொண்டு போய் தமிழ் தாயினுடைய பாதத்தில் வைத்து நான் வணங்குகிறேன் என்று பேசுகிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இன்றைக்கு இந்த 8 வரிகளினுடைய பொருளை பார்த்தோம். இது குறித்தான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் பதிவிடுங்கள், அதற்கான விளக்கங்களை அவ்வப்போது தருகிறேன். மீதி இருக்கக்கூடிய பாடங்களை அடுத்த வலையொலியில் காண்போம் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மறுபடியும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.